ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு முக்கியமான செய்தியை கூற கால் வலிக்க நின்று கொண்டிருக்கிறேன் இந்த சாயப்பா. அதில் ஒரு அதிசயம் உள்ளது என் செல்லமே. நான் சொல்வதை உடனே கேள். இதோ உனக்கு சகல வளங்களும் சேருவதற்கு நான் உன்னை தேடிதான் வந்திருக்கிறேன். உன் வீடு தேடி வந்து கால் வலிக்க நிற்கின்றேன். வாழ்க்கையில் வெற்றிகள் நிலைத்திருப்பதில்லை, அதேபோல்தான் தோல்விகளும் நிலைத்திருப்பதில்லை. இந்த உலகத்தில் யாரும் வெற்றி பெற்று கொண்டே இருக்க முடியாது. இது இந்த காலை பொழுதில் நல்லதொரு காலை பொழுதில் உனக்காக சொல்லும் அருள்வாக்கு. ஜெயிப்பவர்கள் தோற்பார்கள், அதேபோல் தோற்பவர்களும் ஜெயிப்பார்கள். இரண்டுமே நடக்கும் பாதை தெரிந்தால் தான் சேரும் இடம் சரியாக அமையும். நீ நினைக்கலாம், நான் நினைத்த காரியம் எதுவும் நடக்கவில்லை என்று. வருத்தப்பட வேண்டாம். ஏனென்றால் அதைவிட சிறப்பாக நல்ல நாளில் உன் சாயப்பா எல்லாவற்றையும் நடத்தி காட்டுவதற்காகத்தான் நான் இப்பொழுது உன்னிடம் தேடி வந்திருக்கிறேன். நிச்சயமாக நல்லது நடக்கும். நான் என் லட்சியத்தை அடைந்தே தீர்வேன் என்று உறுதியாக இரு. நான் நேர்மையான நல்ல எண்ணத்தோடு தான் இருக்கிறேன். பின் ஏன் எந்த நன்மையும் நடக்கவில்லை, எனக்கு கெடுதலே எப்பொழுதும் நடக்கிறது என்று என்னிடம் புலம்புகிறாய் ஏன்? வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம் இருப்பது இயல்புதான். நீ நிறைவான மகிழ்ச்சியான ஆனந்தமான நிம்மதியான வாழ்க்கையைத்தான் பெறப்போகிறாய். அதற்கான நேரமும் கைகூடி வந்துவிட்டது. இனிமேல் உனக்கான எல்லாம் ஏற்றம்தான். உனது துயரங்கள், கடன் சுமைகள், வியாதிகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகிறது. இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே? இந்த சாயப்பாவை ஏற்றுக்கொண்டவர்கள் வாழ்வில் அற்புதத்தை தான் நிகழ்த்தி வந்து கொண்டிருக்கிறேன். அதை நீ பலமுறை அனுபவபூர்வமாக உணர்ந்திருப்பாய். அற்புதங்கள் உன் வாழ்வில் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய் தானே? அதற்கு சற்று பொறுமையாக இரு. நான் உனக்கு ஒரு உறுதிமொழி கொடுக்கிறேன், கேள். உன் சாயப்பா என்றும் உன்னுடனே இருப்பேன். இது நாள் வரை குழந்தை பாக்கியம் இல்லை என்ற ஒரே காரணத்தால் உற்றார் உறவினர்கள் முன் உன் மனம் குறுகி வந்தாய். அப்போது உன் மனம் எப்படி வாடியதோ அதைவிட மேலாக நானும் வருத்தப்பட்டேன். இனியும் உன்னை அதுபோல் மனம் வாட விட மாட்டேன். இதோ குழந்தை செல்வம் இல்லாதவர்கள் படும் துயரங்களை நான் நன்கு அறிவேன். அந்த வருத்தம் தவறான முடிவுகளை கூட எடுக்க வைத்து விடும். என் செல்ல பிள்ளையே, உன் வலியை பார்க்கும்போது என் மனம் பதைக்கிறது.
இந்த வருடத்தில் நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீ மகிழ்ச்சியாக மன நிறைவோடு வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சாயப்பா உனக்கு ஆசீர்வதித்துள்ளேன். என் மீது நம்பிக்கை வைத்துள்ளவர்களின் வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும். பிள்ளை பாக்கியம் இல்லாதவர்கள் அனைவருக்கும் வாக்கு தருகிறேன். உன் சாய்பாபாவின் குரலாக இதோ பெற்றுக்கொள் உன் குழந்தை செல்வத்தை. அற்புதமான பாக்கியத்தை உனக்கு தந்துவிட்டேன். இந்த செல்வத்தை நல்லபடியாக பெற்றெடுக்க நான் ஆசி வழங்குகிறேன். இதையும் பெற்றுக்கொள். நம்பிக்கையுடன் உன் வேலையை செய். கண்டிப்பாக இந்த முறை குழந்தை செல்வம் கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையுடன் உன் வேலைகளை செய்து கொண்டே இரு. உன் வாழ்வில் எந்த குழப்பங்களும் இல்லை. அதனால் தெளிவாக இரு. உன் வாழ்வில் தோல்விகள் இல்லை, வெற்றிதான். என் செல்லமே, வாழ்க்கை என்பது நெடுந்தூர பயணம்தான். அந்த பயணம் சில இடங்களில் வலிமிக்கதாகத்தான் இருக்கும். அந்த நேரத்தில் மனம் மட்டும் தளர்ந்து விடக்கூடாது. மனிதருடைய வாழ்க்கையில் எதெல்லாம் சேர்ந்திருக்கும் தெரியுமா? இன்பம், துன்பம், ஏற்றம், தாழ்வு, வெற்றி, தோல்வி, இவையெல்லாம் நிறைந்தது தானே வாழ்க்கை. ஆகவே எந்த மனிதருக்கும் போகும் பாதையில் பள்ளங்களும் குழிகளும் இல்லாமல் அந்த வாழ்க்கையை, அந்த தூரத்தை அவர்களால் கடக்க முடியாது. எல்லா வலிகளையும் தண்டனைகளையும் ஏமாற்றங்களையும் சுக துக்கங்களையும் தாண்டித்தான் எல்லோருமே வாழ்க்கை என்னும் பாடத்தை கற்க முடியும். நாமும் இதைத்தான் கற்றுக்கொண்டிருக்கிறோம். இனியும் இதைத்தான் கற்கப் போகிறோம். புரிகிறதா? இது பிரபஞ்சத்திற்கு உண்மையான உண்மை. எல்லோரும் அனுபவிக்கத்தான் ஆக வேண்டும். அந்த நேரத்தில் மனம் தளரவே கூடாது. உன்னை பக்குவப்படு பக்குவப்படுத்தவே தான் அந்த மாதிரியான மேடு பள்ளம் வருகிறது. சில விஷயங்களை புரிய வைக்கவே ஒரு சில நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் நடத்தி காண்பிப்பேன். உன்னை நீயே வெறுத்துவிடக்கூடாது. முக்கியமாக நம் வாழ்க்கையில் நம்மை நாமே நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மக்கிட்ட எதுவும் இல்லை, நாம் தனியாகத்தான் இருக்கிறோம். கையில் வேலை இல்லை, நல்ல உறவுகள் இல்லை, நல்ல வாழ்க்கை இல்லை. எந்த பக்கம் திரும்பினாலும் அடி உதை என்று எனக்குன்னு ஆறுதல் சொல்லவே யாருமே இல்லையே. இப்படி ஏகப்பட்ட சூழல்கள் உன்னை சுற்றி இருக்குது என்று நினைக்கின்றாய். இது எல்லாமே தான் வாழ்க்கை என் செல்லமே. நாம் படக்கூடிய கஷ்டத்தை தான் இன்னொருத்தரும் படுவார்கள். யாரும் கஷ்டப்படாமல் வாழ்க்கையை நகர்த்த முடியாது. வாழ்க்கையில் கஷ்டப்படாமல் இருக்கவும் முடியாது. நாம் எப்போதடா கீழே விழுவோம், நம் வீட்டில் எப்போது கெட்டது நடக்கும் என்பதை எதிர்பார்த்து தான் அடுத்தவர்கள் காத்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில் இப்படி நடக்கும். அதனால் தான் சொல்கிறேன், வாழ்க்கை என்ற அத்தியாயத்தில் அனைத்தும் அனைவருக்கும் எல்லாம் இருக்கும்.
மனதில் தைரியத்துடன் வரும் கஷ்ட போராட்டங்களை எதிர்த்து தகர்த்து வெளியில் வர வேண்டும். நீ அழுது கொண்டோ புலம்பிக் கொண்டோ தலையில் கை வைத்து கொண்டோ உட்கார்ந்தால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. எழு, தைரியமாக எழுந்து துணிந்து செயல்படு. நிச்சயம் உனக்கான உன் பக்க துணையாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கானது வெற்றி நிச்சயம் கிடைக்கும். பிரச்சனைக்குரிய தீர்வு கிடைக்கும். கலங்காதே, உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உனக்கு துணையாக, உனக்கு நிழலாக, உனக்கு பக்கபலமாக நான் இருக்கிறேன். நான் கூறுவதை எல்லாம் கேட்டு மனதை தெளிவுபடுத்தி துணிவுடன் செயல்படுவதற்காகத்தான் இவை அனைத்தும் உனக்காக உரக்க கூறுகிறேன். சரிதானே என் செல்லமே? இந்த நாள் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. உன் நீ மன ரீதியான உன் கஷ்டங்களோ மன கஷ் மனதை கஷ்டப்படுத்துகிற உன் பிரச்சனைகளுக்கும் எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் என்னை மட்டும் முழுதாக நம்பு. சாயி சாயி என்று எப்பொழுதும் என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நீ நன்றாக இருப்பாய், எப்போதுமே நீ நன்றாக இருப்பாய் அந்த பட்சத்தில். ஆகவே வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வருவதற்கான ஆரம்பமே ஏமாற்றம்தான். அந்த நீ அந்த ஏமாற்றத்தில் இருந்து பக்குவமாக வெளிவருகிறாயா, அதுதான் உனக்கு சரியான பாதையை காட்டப் போகிறது. புரிகிறதா? ஆகவே நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நீ ஜெயித்து விடுவாய் என் செல்லமே, நிச்சயமாக ஜெயித்து விடுவாய். இனி உன் உன் வாழ்வில் எல்லாமே ஏற்றம்தான். இதைத்தான் முக்கியமான செய்தி என்று கூற கால் வலிக்க நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொன்னேன். என்னை அழைத்து விட்டாய். அதில் அதிசயமும் உள்ளது தானே. நீ எதை செய்ய நினைத்தால் முழுமையாக அதில் ஈடுபாடோடு செய்ய என்று தான் சொல்கிறேன். பிறகு உன் நல்ல எண்ணத்திற்கு நான் தடும் நான் தரும் பரிசானது உன உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது, சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, அந்த தருணத்தில் என்ன சொல்றதுன்னு தெரியாமல் சாயி சாயி என்று ஆனந்தப்படப் போகிறாய். ஆம், உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.